2026 அரசியல் விஜயுடைய அரசியல் வருகையோடு சேர்ந்து தான் பார்க்கப்படும். பொதுவாக மாநாடு அப்படின்னு வந்தாலே எதிர்க்க ஆளுங்கட்சி அதுக்கு இடையூறு கொடுக்கறது நடக்கும். இது எம்ஜிஆர் காலத்திலேருந்து திமுகவும் அனுபவிச்சிருக்கு, எல்லார் காலத்துலேயும் எல்லாரும் அனுபவிச்சிருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னீங்க மாதம் தோறும் மின் கட்டணம்ட்டு பண்ணலையே அப்படின்னா கேட்டிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். நான் அதுக்கப்புறம் தான் கேட்பேன், ஓட்டுக்கு அப்புறம் தான் கேட்பேன்னா வருங்காலத்தில் அதுவும் கேள்வியாக்கப்படும். அதிக அமைச்சருடைய மகன்கள் இருக்கிறது திமுக தான் நினைக்கிறேன். துரைமுருகன் பையன் இருக்கார், பொன்முடி பையன் இருக்கார், ஏவாவேலு பையன் இருக்கார், KN Nehru பையன் இருக்கார், ஐ பெரியசாமி பையன் எம்எல்ஏவாக இருக்கார். எல்லார் வாரிசுகளும் வந்துட்டாங்க. இன்றைக்கி நேருவுக்கு எதிராக வெளியில் வர்ற தகவல்கள்லாம் வந்து நான் அதிமுகலேருந்தா விட்றாங்க, இல்லை பிஜேபியிலேருந்து விட்றதா? எந்த இவங்க ஆதரவு ஊடகங்கள் எதுவோ அதன் மூலியமாகவே நேருவுக்கு எதிராகவே செய்திகள் பரப்பப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நேருவை ஓரம் கட்டணும் அப்படின்றது தானே இது. மாநகராட்சியில் மேயர்களுக்கு எதிராக கவுன்சிலர்கள் தலைமையை மதிக்கிறதே கிடையாது. 13 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்த திமுகவில் இந்த மாதிரி சலசலப்புகள்லாம் வந்ததே கிடையாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜய் பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி ஆரம்பித்தார். செப்டம்பர் மாதம் முதல் மாநாடு, 5ஆம் தேதி படத்துக்கு வெளியீட்டுக்கு பிறகு மாநாடு அப்படின்னாங்க. ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி ஏகப்பட்ட இடம் சொல்லி எங்கே போய் இடம் கேட்டாலும் அரசாங்கம் திமுக தடுக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போ ஒரு வழியாக விக்கிரவாண்டியில் 22ஆம் தேதி மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது?
நடிகர் விஜய் அவர் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்தார். அதாவது அவங்க மன்றத்தை ரெகுலேட் பண்ணார், வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, அந்த ஊடக அந்த இந்த டீமு, சமூக வலைதள டீமு ரெடி பண்ணார்.
மீடியா
அப்புறம் சில இதெல்லாம் சொன்னாங்க, இப்படி இப்படி நடந்துக்கணும் உட்பட. ரொம்ப தெளிவாக வராரு. 25க்கு அப்புறம் அந்த கோட் படத்துக்கு அப்புறம் அரசியலுக்கு வருவேன்னாரு. எந்த ஒரு கட்சிகளுக்குமே வந்து மாநாடு என்பது வந்து ரொம்ப முக்கியம். அந்த வரும்போது தான் என்ன கொள்கை, கமல்ஹாசன் நடத்தினார்ல ஒரு மாநாடு, சும்மா பேசினா நல்லா பேசுவார். அந்த மாநாட்டில் தான் சொதப்புனார். ஞாபகம் இருக்கா? மதுரைன்னு நினைக்கிறேன்.
மதுரை, விஜயகாந்தும் மதுரை, இவரும் மதுரை. பிப்ரவரி மாதம் நடத்தினார் மாநாடு.
எல்லாரும் எதிர்பார்த்து பயங்கரமாக பேச போகிறாருன்னு பார்த்தா இவர் தான் கம்மியாக பேசினார், ரொம்ப பெருசாக பேசலை. அந்த மாதிரி மாநாடுன்றது தான் பெருசாக எதிர்பார்ப்பாக இருக்கும். இன்னொன்று, மற்ற கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு மெசேஜ், எனக்கு இவ்வளோ ஆதரவாளர் இருக்காங்க, இவ்வளோ கூட்டம், நான் இந்த கொள்கையில் இருக்கேன், நான் இவங்களை எதிர்க்கிறேன், இந்த வழியில் நான் போக போகிறேன், 2026 கட்சி நாங்கள் இது பண்ண போகிறோம், ஒருவேளை அதில் கட்சி கொடி அறிமுகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
பொதுவாக மாநாடு அப்படின்னு வந்தாலே எதிர்க்க ஆளுங்கட்சி அதுக்கு இடையூறு கொடுக்கறது நடக்கும். இது எம்ஜிஆர் காலத்துலேருந்து திமுகவும் அனுபவிச்சிருக்கு, எல்லார் காலத்துலேயும் எல்லாரும் அனுபவிச்சிருக்காங்க. அது மாதிரி இவருக்கும் எங்கேயுமே இடம் கிடைக்கல. சரி, ஒரு ப்ரைவேட் காலேஜில் கேட்கலாம், இல்லை ப்ரைவேட்டுக்கு சொந்தமான இடங்கள்ல நடத்தலான்னா நடத்தும் போதே எவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியும். நீங்கள் எப்படி இடம் கொடுக்கலாம் அது இதுன்னு. அதனால் மற்றவங்களும் யோசிப்பாங்கள்ல. கடைசியில் ஒரு வழியாக விக்கிரவாண்டியில் விஜயகாந்த் கூட ஒரு மாநாடு நடத்தினார்னு நினைக்கிறேன், பெரிய ஒரு மாநாடு. அதனால் சென்டிமெண்டலாகவும் அது இதுவாக இருக்கும். இவர் வந்து அங்கே நடத்துகிறதா தகவல், ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அப்போது இவருடைய அந்த மாநாட்டு மூலிமா கொடுக்குற மெசேஜி, அவர் அன்றைக்கி பேச போகிறது பெரிய பேசு பொருள்ன்றதுனால இந்த எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்குது. அவரும் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வாழ்த்து இது சொல்லிகிட்டு இருந்தாரே தவிர மற்ற விஷயங்களில் பெருசாக அவர் இந்த பட்ஜெட்டு மற்ற விஷயங்களை கூட ரியாக்ட்
மின் கட்டண உயர்வுல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
பண்ணலை. மின் கட்டண உயர்வுலாம் தொட்டு இருந்தாருன்னா பெரிய ரீச்சாக இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் வெளியில் மின்சாரம் எப்படி கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு பார்க்கும்போது தொட்டால் தான் தெரியும். அந்த மாதிரி தான் மக்கள் மனசும் இருக்குது. மின்சார கட்டண உயர்வுலாம் வெளியில் தெரில, எல்லாம் அமைதியாக இருக்க மாதிரி இருக்குது, தொட்டால் அன்றைக்கி தெரியும். அப்போ அந்த விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னீங்க, மாதம் தோறும் மின் கட்டணம்ட்டு பண்ணலையே அப்படின்னா கேட்டிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். நான் அதுக்கப்புறம் தான் கேட்பேன், கோர்ட்டுக்கு அப்புறம் தான் கேட்பேன்னா வருங்காலத்தில் அதுவும் கேள்வியாக்கப்படும். அப்போ நீங்கள் இந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணினா அதுக்கப்புறம் இவ்வளோ தான் பிரச்சனையா, அரசியலுக்கு வரேன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்போ பிரச்சனையை பற்றி பேசாமல் வரும்போது தான் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரிலாம் வரும். அதையும் அவர் சந்தித்து தான் ஆகணும். அதனால் வந்து இந்த மாநாடு ஒரு பெருத்த எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா 2026 அரசியல் விஜயுடைய அரசியல் வருகையோடு சேர்ந்து தான் பார்க்கப்படும். தமிழில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா 2026 விஜய் அரசியல் தான். அப்போ விஜய் அரசியல் என்ன அரசியல் செய்ய போகிறார் அப்படின்றது தான் பெருத்த எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. அதிமுக இருக்கும், திமுக இருக்கும், சீமானுக்கு இருக்கும், பிஜேபிக்கு இருக்கும். பிஜேபிக்கு என்ன, இளைஞர்கள் அதிகமாக அண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டு அதிக யங்ஸ்டர்ஸ் ஓட்டு. இப்போ அதை இவர் கையில் எடுத்துகிட்டு போயிடலாம். சீமான் அவரும் அந்த அதிகமான இளைஞர்கள் இது, அது இவர்கிட்ட போக வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு எதிர்ப்பான வாக்குகள் அதிமுகவுக்கு விழ வேண்டியது, இல்லை பிஜேபிக்கு விழ வேண்டியது, சீமானுக்கு விழ வேண்டியது இவருக்கு விழலாம். ஒரு டைம் சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே நினைக்கலாம். அதிமுக வாக்குகள் விழலாம். அதனால் பல இதுக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு அவர் வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு, கட்சியை எப்படி கொண்டு போக போகிறார், என்ன பேச போகிறார், அன்னைக்கு யாருக்கு எதிராக அவர் வந்து நிற்க போகிறாரு, ஒரே நேரத்தில் மத்திய மாநில அரசுகளை எதிர்க்க போகிறாரா, இல்லை மாநில அரசை மட்டும் எதிர்ப்பேன் அப்படின்னா குத்திடுவாங்க முத்திரை. அப்போது மத்திய அரசை நீங்கள் எதிர்க்கணும். மத்திய அரசை மட்டும் எதிர்ப்பேன்னாலும் சிக்கல்.
பொதுவாக எல்லாரும் பற்றியிலும் எல்லா கொள்கைகளையும் நான் வந்து பல விஷயங்களில் எது இஷ்யூ பேஸில் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு போனார்னா சிக்கல் வராது. அப்போ அது வந்து வெறுமனே விஜய் ரசிகர்களுக்காக அவர் பேச முடியாது, பத்திரிகையாளர்களுக்காக பேசணும். ஏன்னா அவங்க நியாயத்தை சொல்ல, அவங்க எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி தகவலை நீங்கள் பேசணும். அரசியல் கட்சிகள் தலைவர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசி ஆகணும். பொதுமக்கள் அவங்க எதிர்பார்ப்பாங்க, வர்றியா வாங்க வர்றீங்கன்னு. ஏன்னா எம்ஜிஆருக்கு பிறகு பெரிய சக்ஸஸ் யாரும் கொடுக்கல தமிழ்நாட்டில். நீங்கள் விஜயகாந்த் வந்தார், அவர் உடல்நிலை, அவர் எடுத்த அரசியல் நிலைப்பாடு தவறான நிலைப்பாடுகள், அதனால் அவர் வந்து அப்படியே அவருடைய கடைசி காலகட்டத்தில் அவர் கண்ணெதிரிலேயே மதிமுக தேமுதிக தேய ஆரம்பிச்சது. ரஜினிகாந்த் வர்றேன் வர்றேன் வரேன்னு அவர் வரலை. சீமான் நடத்திக்கிட்டு இருக்கார். ஆனால் அவரும் வந்து யார் கூடயும் கூட்டணி இல்லைன்றப்போ ஒரு பர்சன்டேஜ்ன்றது ரொம்ப கூடல, ஆனால் ஒரு சஸ்டைனாக நின்றுக்கிட்டு இருக்கார். அது ஒரு பார்ட்டு. கமல் சொல்லவே வேணாம், ஏன் கட்சி ஆரம்பித்தாருன்னு தெரியல, எதுக்கு நடத்தினாருன்னு தெரியல, எப்போ ஒரு தடவை ட்வீட் பண்ணுறது, யாரை பாராட்டணும், யாரை இது பண்ணணும், எந்த இஷ்யூ எடுக்கணும்.
கொள்கை என்னன்னு கேட்கும்போது காப்பி வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னார்.
ஓ, அப்போ ஒழிச்சு வச்சிருக்காரு இப்போ வரைக்கும்.
அப்படிதான் சொன்னார். கொள்கை என்னன்னு கேட்கும்போது வந்து நான் வெளியே சொன்னதை பார்த்து காப்பி வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னார்.
அது அவராவது பரவாயில்ல, கொள்கை என்னன்னு கேட்டாங்க, எனக்கு தலை சுத்திருச்சின்னாரு ரஜினி. இது அப்போ இது எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் மாறுபட்டு என்ன பண்ண போகிறீங்க? சரத்குமார் என்ன, அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஆட்சி அதிகாரம் உங்கள் கைக்கு வரும். பவன் கல்யாண் மூவ் பண்ணி கொண்டு போகலையா, அந்த மாதிரி உங்கள் கைக்கு வரும். ஆனால் வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றது தான் விஜய் முன்னாடி இருக்கிற கேள்வி, எல்லாரும் முன்னாடி இருக்கிற கேள்வி, எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுதான்.
இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு. வழக்கமாக மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. விஜயோட இதுலேயும் வந்து மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 தீர்மானம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, அந்த தேதி முதல்ல வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி அப்படின்னு சொல்லி பெரியார் பிறந்த நாள்னாங்க. அப்புறம் தேதி மாற்றப்பட்டிருக்கு.
மோடிக்கும் அன்றைக்கி தாங்க பிறந்த நாள், பிரதமர் மோடிக்கும்.
இல்லை, அது உண்மையான தேதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது, அதை விட்டுருவோம். 22ஆம் தேதியை வந்து ஒரு ஆஸ்தான ஜோதிடர் குறிச்சு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்படுது. தேய்பிறையில் மாநாடு போடுறது அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ இப்போ அரசியல் கட்சிக்குள்ளே வரும்போது இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வரும், அதை எப்படி எதிர்கொள்வார் அப்படிங்கிற விஷயம்.
அவர்னா திராவிடர் கழகம் ஆரம்பிக்கிறாரு, அவர் தீ வேக்க ஆரம்பிக்கிறாரு, தீக்க ஆரம்பிக்கல. அப்போ வந்து அதுக்கு என்ன அவருக்கு நம்பிக்கை இருக்குதுங்க, இறை நம்பிக்கை இருக்குது, அதெல்லாம் என்ன தப்பு இருக்குது?
இப்போ திமுக கூட அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏங்க முருகன் விழா நடத்தி முதல் ஒரு கலந்துக்க போகிறாருங்க. ஒரு காலத்தில் இவங்க மற்றவங்கெல்லாம் வந்து கிண்டல் பண்ணியிருந்தாங்க,
இந்து என்றால் திருடன் அப்படின்னாரு.
இப்போ வந்து போக போகிறாங்க. அதனால் இது எல்லாம் காலம் மாறிக்கிட்டு வருது. ஒருத்தர் ஒரு மந்திரி சொல்கிறாரு, உண்மையான ராமராட்சி நாங்கள் தான்றாரு.
நான் தான்
அதுக்கு சீமான் சொல்கிறாரு, கொலை கொள்ளை போதை மருந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறது தான் ராமராட்சியா, ஏ பாஜகக்காரங்களுக்கு கோபமே வரலையா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதனால் நீங்கள் வந்து ஒழுங்கான ஆட்சி நடத்தினால மக்களை சொல்லிட்டு போவாங்க. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இதில் நம்பிக்கை இருக்குது.
தேய்பிறை வளர்பிறை பார்ப்பாங்க, எல்லா இதுவும் நடக்கிறது தானே. அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே போனால் ஐயோ எப்பா அவ்வளோதான்டா நம்மன்னு பேசுகிறதெல்லாம் வீடியோவில் வெளியாகி இருக்குது. எம்ஜிஆர் போனார், அதோட உடம்பு சரியில்லாம படுத்தார். இந்திரா காந்தி போனாங்க, அதோட இதாகிடுச்சு அப்படின்ட்டு பகுத்தறிவாதிகளாக அந்த கோயில் பக்கம் போக மாட்டாங்க, பின்வாசல் வழியாக தான் போனாங்க.
பின்வாசல் வழியாக தான் போகணும்.
அதனால் சீமான் கேட்குறாருல, இங்கே அந்த கோயிலுக்கு போங்களேன் பார்ப்போம் தைரியம் இருந்தான்னு முதல்வரை கேட்குறாருல்ல. அதனால் நம்பிக்கைகள் எல்லாருக்குமே இருக்குதுங்க. நம்பிக்கையும் இருக்குது, மூட நம்பிக்கையும் இருக்குது. வெளியில் காமிச்சிக்காமல்
நம்பிக்கைகளுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, மூட நம்பிக்கைகள் இருக்கிறது தான் பிரச்சனை.
நீங்கள் ராமராட்சி தான் எங்கள் ஆட்சி, உண்மையான ராமராட்சின்றாங்க, முருகன் கோயிலுக்கு போகிறேன்றீங்க எல்லாம். சீமான் கேட்குறாரு, முருகர் நான் இன்றைக்கி தான் வந்தாரா, இவ்வளோ நாளாக வேறு கிரகத்தில் இருந்தாரான்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி. நாங்கள் தான் இந்துக்களுடைய பிரதிநிதின்ற மாதிரி இங்கே ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வெளியில் வருது. ஆனால் இவர்கள்தான் தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு முடிவெடுக்கிறாங்க.
விடுமுறை தின வாழ்த்துக்கள்.
நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, நம்பிக்கை உள்ளவர்களை நீங்கள் மதிக்கணுமா வேணாவா? ரமலானுக்கு ஏன் வாழ்த்து சொல்கிறீங்க? உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லைல்ல, ரமலானுக்கு எதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க? அப்போ இஸ்லாமிய மக்கள் ரமலான் பண்டிகையை நம்பிக்கை அவங்க கொண்டாடுறாங்க, ரமலான் வாழ்த்து சொல்கிறீங்க. பொங்கல் வாழ்த்து ஏன் சொல்கிறீங்க? உழவர் திருநாள், அதை விட இப்படி சொல்லுவாங்க, தமிழர் திருநாள், அது இதுன்னு. தீபாவளி அனைவருக்குமான பண்டிகை தானே அது. அது ஒரு கமர்ஷியல் பண்டிகை. கேட்டால் என்ன கேட்டால் எல்லாருக்குமான ஒரு பண்டிகை, போனஸு கினஸு எல்லாமே. விநாயகர் சதுர்த்தி இந்து மக்கள் கொண்டாடுறது தானே, நம்பிக்கை உள்ளவர் கொண்டாடுறது தானே. உங்கள் வீட்லேயே கொண்டாட மாட்டாங்களா? ஏன் இப்போ வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்வியை நான் கேட்கல, அவங்களும் கேட்குறாங்க, பிஜேபியிலேருந்து எல்லாருமே கேட்குறாங்க. அப்போ நீங்கள் முதல்வருங்க, தமிழகத்துடைய முதல்வர், தந்தை, நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே அப்பா மாதிரி. அப்போ உங்களுடைய பிள்ளைகள்னால் எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கிறத நீங்கள் வாழ்த்து சொல்லிட்டு போங்க.
மோடி வந்து ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு மோடி மேலே ஒரு கலசாயம் இங்கிருந்து பூசும்போது ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிற முதலமைச்சர் தீபாவளிக்கு சொல்லணும்னா அந்த கேள்வி நியாயமாக எழுறது வாஸ்தவம் தானே?
நீங்கள் மோடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அவர் சொல்லி ஆகணும், பிரதமர்ன்ற முறையில் சொல்லணும். அவர் வந்து பாஜகவுடைய தலைவர் இல்லை, பிரதமர். ஆனால் பாஜக வந்து நான் இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அப்போ அவங்க பண்ணுறது பண்ணாது வந்து நீங்கள் விமர்சனம் பண்ண முடியாது. நீங்கள் பொதுவானவர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தானே. அவர் என்ன சொன்னார் ஆட்சிக்கு வந்தோன்னு சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்றது தான் எங்களுடைய இது அப்படின்னு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா கடவுள் நம்பிக்கையாளர்களை நாங்கள் மதிக்கிறோன்ற மாதிரி தான் அர்த்தம். அப்போ ஏன் இதாகுது குழப்பங்கள்? ஒன்றை பிடிச்சிட்டோம், அதை விட்டுறக்கூடாது. அப்படிதான் நீட் தேர்வு வேணான்னு பிடிச்சிட்டோம், அதை விட்டுறக்கூடாது. நீட் தேர்வு இருக்கிற வரைக்கும் இந்த மக்களை, இந்த மாணவர்களுக்கு ஏதாவது பண்ணணும், அது கிடையாது, வேணாம், அவ்வளோதான். அப்போ அந்த மாணவர்கள் மத்தியில் நீட் தேர்வுனா ஐயோன்னு ஒரு பயம். நீட் தேர்வு இருக்கிற வரைக்கும் இப்போ கேரளாலாம் நடத்துகிறாங்கல்ல, நீங்கள் அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் மாவட்டம் தோறும் நீட் பயிற்சி மையங்கள், சிலபஸில் அதுக்கான இதை கொண்டு வர்றது, வரான்ல, மொதல் 10 இடத்துல வந்தான்ல தமிழன் நம்ம மாணவர்கள். அப்போ அவனுக்கு திறமை இல்லாமல் இருக்கிறான். எந்த தேர்வு தானேடா போட்டித் தேர்வு வைடா, நான் ரெடி பண்ணுறேன் பசங்களை கொண்டு போகலாம்ல. போட்டித் தேர்வுனா நான் இப்போ நீட் தேர்வுக்கு அவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க. நீட் தேர்வில் ஒழிக்கப்பட வேண்டியது என்ன? இந்த பயிற்சி மையங்கள், தனியார் பயிற்சி மையங்கள், இந்த வினாத்தாள் முறைகேடு, இது அதுக்காக மொத்த சிஸ்டத்தை நீங்கள் இது பண்ண முடியாதுல்ல. ராகுல் காந்தியே அவங்க மாற்றிட்டாங்க. அவரே லாஸ்ட்டில் நீட் தேர்வு வேணான்ற லெவலுக்கு வந்துட்டார். அவர் ஆரம்பத்தில் அவங்க காங்கிரஸ் மன்ன பல இதில் என்ன சொன்னாங்க, நீட் தேர்வை விரும்பாத மாநிலங்கள்கிட்ட அவங்க முடிவெடுத்துக்கலான்றது தான் அவருடைய தேர்தல் அறிக்கை. அவரே லாஸ்ட்டில் என்ன சொல்கிறார், நீட் தேர்வு முறைகேடுகள் தான் எங்களுடைய இதுன்றார். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, நீட் தேர்வு முறைகேடுகளை தான் இது பண்ணுமே தவிர நீட் தேர்வை ரத்து பண்ண முடியாதுன்றாங்க. நீட் தேர்வை நிறுத்த முடியாதுன்னு கூட சொன்னாங்க. சில கொஞ்சம் பேர் பாதிப்புண்டாங்க, பல லட்சம் மாணவர்கள் எழுதுறான்றதை இதை வந்து நிறுத்த முடியாதுன்னு இப்போ தீர்ப்பு இந்த இதை நிறுத்த சொன்னதுக்கு. அப்போ நீட் தேர்வை பற்றிய பார்வை இருக்குல்ல, ஊரெல்லாம் ஒரு பக்கம் ஓடும்போது நானும் ஓடி தான் ஆவேன்னா என்ன அர்த்தம் இது? பல பேர் நீங்கள் அந்த அதில் பற்றி ஒரு இதுவே இல்லாமல் இருக்கிறாங்க.
விஜய் அரசியல் பேசிக்கிட்டு இருந்தோம். 26ல் விஜய் தான் அப்படின்னு அந்த பக்கம் வந்துட்டோம்.
விஜய் அதில் மாட்டிட்டார், நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு.
இல்லை, இந்த பக்கம் வந்துட்டோம். இதில் இன்னொரு விஷயம் வந்து 26ல் திமுகவுக்கு ஏற்கனவே குழு அமைச்சிட்டாங்க. தேர்தலை வந்து Udhayanaithi Stalin தலைமையில் சந்திக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. துணை முதல்வர் இப்போ கொடுப்பாங்க அப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ அண்மையில் முதலமைச்சர் வந்து கோரிக்கை வலுத்திருக்குது, பழுக்கலை அப்படிங்கிறாரு. மேடையில் 19ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசுகிறாரு, இன்னொரு அமைச்சர் இன்னொரு தேதி சொல்கிறாங்க. ஸோ கொடுக்க போகிறாங்களா இல்லை கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்களை வச்சு ஒரு வெள்ளோட்டம் பார்க்குறாங்களா?
இப்படியும் வச்சுக்கலாம், அப்படியும் வச்சுக்கலாம். ஒரு கருத்தை உருவாக்கிக்கிட்டே அங்கே இங்கே கொஞ்சம் பேர் சொல்கிறது, நீ கொஞ்சம் பேசு, ஆதரவு ஊடகத்தில் நீ பேசு, நீயே கண்டுபிடிச்ச மாதிரி பேசு, அப்படி இப்படின்னு பேசி அப்போ எல்லாருக்குமே என்ன மைண்ட் செட் வந்துடுவாங்க, அடுத்து துணை முதல்வர் இவர் தான். அப்போ அறிவிக்கும் போது ஒன்றுமே இருக்காது, யாருக்குன்னு சொன்னது தானே பார்த்தேன் அப்படின்னு வந்துடும். இன்னொன்று, இவர் இல்லாவிட்டால் வேறு யார் இருக்கா? துரைமுருகனா?
இல்லை கொடுத்தா வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அவரு.
அவர் வாங்கிக்குவாருங்க, அது அவருடைய ஆசை, இவங்களுடைய ஆசை அது கிடையாதுல்ல. அப்போ அவர் என்ன எதிர்த்து பேசிடுவாரா? நான் தான் கலைஞர் காலத்துலேருந்து இருக்கிறேன், நீங்கள் தம்பி நீங்கள் 68லேருந்து இருக்கீங்க, அதனால் நீங்கள் முதலமைச்சர். தம்பி நான் 71லேருந்து இருக்கேன், அதனால் நான் துணை முதலமைச்சர் சொல்லிட்டு வரா? மோஸ்ட்டு சீனியர் நான், ஃபஸ்ட்டு மோஸ்ட்டு சீனியர் நீங்கள் தம்பி, 68லேருந்து இருக்கீங்க மாணவர் பருவத்திலே, நானும் வந்தேன் 71லேருந்து வந்தேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வரா? இல்லாட்டி தம்பி இப்போ தான் தம்பி வந்து இளம் வயதாக இருக்கார், கொஞ்சம் வேகமாக இருப்பார், அவர் கொஞ்சம் பக்குவப்படட்டும், ஒரு 2 தேர்தலை சந்திக்கிட்டோம், அதுக்கப்புறம் அவர் தானாக வரட்டும் அப்படின்னு கலைஞர் மாதிரி. கலைஞர் ஸ்டாலினுக்கு அப்படி தானே யோசிச்சார். 68ல் வந்தாலும் 84ல் தான் அவர் எம்எல்ஏக்கு நிற்க வைக்கிறார். எவ்வளோ இடைவெளி பாருங்கள்.
துணை முதல்வர் கூட 2006ல் பதவியேற்று 2011 கடைசியில் கிட்ட.
அவருடைய அந்த இது தெரியுது அவருக்கு, இந்த பீரியடுக்கு மேலே திமுக வந்து வழிக நடத்துறதுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுனால துணை முதல்வர்னு கொண்டு வர்றாரு. அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அதெல்லாம் அந்த டைமில் இருந்தவங்களுக்கு தெரியும். அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் தான் அவர் கொண்டு வர்றாரு.
இல்லை, இந்த விவகாரத்துலேயும் வந்து மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தடுக்க முடியாது, பட் ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணதாக சொல்லப்படுது. அப்படி கொடுக்க வேணாம்னு சொன்னால் தள்ளி போடலாம்னு சொல்கிறத தலைமை கேட்க வாய்ப்பு இருக்கா?
இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ என்ன பதவிங்க வகிக்கிறார் அவர்? இப்போ அவர் துணை முதல்வர் தாங்க. சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறைன்னா என்ன? எல்லா அமைச்சர்களுடைய இதுலேயும் அவர் இது பண்ணணும். ரெண்டாவது நீங்கள் பாருங்கள், போக்குவரத்து பஸ்ஸு தொடங்கி வைக்கணும், யார் தொடங்கி வைக்கிறா?
அவர் தான் தொடங்கி வச்சார்.
சிவசங்கர் எங்கே போனார்?
பக்கத்தில் உட்காந்துட்டார்.
ஒன்று முதல்வர் தொடங்கணும், இல்லை துறை அமைச்சர் தொடங்கணும். இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் தான் இந்த இதிலெல்லாம் நடக்கும். அப்போ அவர் அவ்வளோ பவர்ஃபுல் தானே? அவர் தலைமையில் தானே அந்த குழு அமைக்கிறாங்க. 2026 எலெக்ஷனை அவர் தலைமையில் தானே அந்த குழு அமைக்கிறாங்க. மூத்த அமைச்சர்லாம் இருக்கிறாங்க, அவர் குழு அமைக்கிறாங்க.
இல்லை, தலைமை வேற யாரும் நினைக்கிறேன், அவரும் இருக்கார்.
அவர் இருக்கார். அப்போ அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துற வேலை நடக்குது இல்லை, அவர் தானே பிரதானமாக பேசுகிறார், எல்லாம் பண்ணுறாரு. இன்னொன்று, முதலாளித்துவ கட்சிகளில் நீங்கள் யார் ஏதாவது ஒரு மையப்புள்ளி இருப்பாங்க, தலைவர் மையப்புள்ளி, அவர் மகன் மையப்புள்ளியாக இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அது ஒரு வகையான பிஸ்னஸ். அது அந்த பிஸ்னஸ்க்கு வந்து எல்லாருமே கரெக்டாக ஒத்து வருவாங்க. வேறு ஒருத்தர் வரணும்னா முதலாளிக்கு, அதாவது மெயின் தலைவருக்கு வாரிசு இல்லாமல் இருக்கணும். அதிமுக மாதிரி எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, அதனால் ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்லை, எடப்பாடி வந்தார். ஆனால் எடப்பாடி வாரிசை கொண்டு வரல. ஏன்னா அந்த சிஸ்டம் மாறிடுச்சாங்க. ஏன்னா ஈக்குவலாக இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால தான் இவங்க சொல்கிறது எடப்பாடி தலைமை யாரும் ஏற்றுக்கல அப்படி இப்படின்னு. ஆனாலும் அவங்க ஒரு இதுவாக கொண்டு போகிறாங்க. இங்கே அந்த இது இருக்குது. இன்னொன்று, வாரிசுன்றது திமுகவுக்கு மட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு இதை கொண்டு வராங்க. வாரிசுடைய முதல் இதுவே காங்கிரஸ் தான். மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி.
2004 தேர்தலுக்கு முன்னாடி நினைக்கிறேன், தேர்தல் ஒட்டியோ வந்து சோனியா காந்தி ஒரு டீ பார்ட்டி கொடுக்கும்போது சொல்லியிருப்பாங்க, டைனாஸ்டி பாலிடிக்ஸ் ஏன் காங்கிரஸ் மேலே மட்டும் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இந்தியாவில் காஷ்மீர்லேருந்து எடுத்துக்கோங்க, எந்த கட்சியிலையும் அது இல்லைன்னு சொல்லுங்க, இல்லை இந்தியாவில் மட்டும் தான் இருக்கா, தெற்காசிய நாடுகளில் எங்கேயுமே இல்லையா, அமெரிக்காவில் இல்லையா, எல்லா நாட்டிலையும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, அதில் பிழைகள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், காங்கிரஸை மட்டும் நீங்கள் குற்றம் சொல்கிறீங்களாங்கிற மாதிரி சொன்னாங்க.
கரெக்டு இருக்கு. ஆனால் பிரதமர் மோடி இதுக்கு ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தார். வாரிசு கட்சி வாரிசுன்றதுக்கும் வாரிசுகள் அரசியல் வர்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை அழகாக சொன்னார். அதாவது ஒரு வாரிசு, ஒரு முதலமைச்சர் இருக்கார், அவர் ஒரு வாரிசு ஒரு அமைச்சராக ஏதோ ஒரு பொறுப்பில் வராரு, இல்லை ஒரு தலைவர் இருக்கார், அவருடைய வாரிசு வர்றாங்க, அது வேறு. ஒரு கட்சியே இவங்களுக்கு அப்புறம் இவங்க தான் பட்டயம் போட்ட மாதிரி அவங்களுக்கு கீழே இருக்கிறது வாரிசு கட்சி, வாரிசு உரிமை, வாரிசு கட்சின்னு நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு வேறு அது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அது கரெக்டு தான் உண்மையிலேயே. ஏன்னா நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கங்க. இப்போ இதை எடுத்துங்க, முலாயம் சிங் யாதவ் ஒரு புள்ள அகிலேஷ் யாதவ், அது வாரிசு கட்சி. ஆனால் அவருக்கு புள்ள அவருக்கு அப்புறம் அவர் அகிலேஷ் யாதவ் மனைவி வந்துட்டாங்க. நாளைக்கு அவர் புள்ள வந்தார் லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ், இப்படி ஃபரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா பையன் ஒமர் அப்துல்லா, முன்னாடி ஷேக் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, அங்கேயே முப்தி சமது அந்த அந்த அம்மா.
முஃப்தி
மகாராஷ்டிரா வந்தீங்கன்னா அந்த தாக்கரே, அவர் பையன் உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, அது இது இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கட்சியிலே வந்துச்சுங்க.
தாக்கரே
பினராயி விஜயன் அவர் மக, அவர் மருமக அமைச்சர், எங்கே இல்லை.
மருமக.
அதனால் வாரிசுன்றதை பற்றிலாம் பேசுறதுக்கு யாருக்குமே இது கிடையாது. கம்பெனியாகலாம் ஆகிவிட்டது. அரசியல் கட்சியை நான் முதல் போட்டு முதல் எடுக்கிறது தானே. எவ்வளோ பணம் செலவழிக்கிறீங்க, எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதோட ஜாஸ்தி எடுக்கணும். கேட்டால் நாங்கள் தேர்தலில் ஜெயிக்கணும், இது முதலாளித்துவ அரசியல், இதில் பணம் இருந்தால் தான் இது பண்ண முடியும்னு ஒரு சப்பக்கட்டை கட்டிக்குவாங்க. எல்லோரும் கரெக்ட் பண்ணுங்கன்னா யாரும் கரெக்ட் பண்ண மாட்டாங்க.
இதில் திமுகவில் இன்னொரு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, மூத்த அமைச்சர்கள் கிட்ட இருக்க மனக்கசப்பு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, உதயநிதி நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது ஓகே, ஆனால் உதயநிதிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீனியாரிட்டி பார்க்காம அன்பில் மகேஷை வந்து டாப் ஆர்டரில் ப்ரொமோட் பண்ண பார்க்குறாங்க. விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் கூட வந்து மற்ற அமைச்சர்களை விட்டுட்டு அன்பில் மகேஷ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. வெற்றிக்கு கூட அவருக்கு மட்டும் கிரெடிட் கொடுக்கப்பட்டுச்சு. முதலமைச்சர் நேரடியாக கிரெடிட் கொடுத்தாரு. ஸோ உங்கள் பையனை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க, அவருக்கு வேணுங்கிறதுக்காக இன்னொருத்தரை ப்ரொமோட் பண்ணும்போது எங்கள் சீனியாரிட்டி பாதிக்குது, உங்கள் பையனுக்காக கொடுக்கலாம், எல்லாத்துக்காகவும் நாங்கள் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமான்னு சில சீனியர் அமைச்சர்
இப்படின்னு எந்த சீனியர் அமைச்சர் கேட்குறாங்க?
சொன்னதா.
அப்படி கேட்குற சீனியர் அமைச்சருடைய பசங்க எல்லாம் இப்போ அரசியல் வந்துட்டாங்க. அதிக அமைச்சருடைய மகன்கள் இருக்கிறது திமுக தான் நினைக்கிறேன். துரைமுருகன் பையன் இருக்கார், பொன்முடி பையன் இருக்கார், ஏவாவேலு பையன் இருக்கார், KN Nehru பையன் இருக்கார், ஐ பெரியசாமி பையன் எம்எல்ஏவாக இருக்கார், வேறு யார் எல்லார் வாரிசுகளும் வந்துட்டாங்க. உதயநிதி வந்துட்டார், அவர் அன்பில் பொய்யாமொழி மகன் மகேஷ் வந்துட்டார். அவர் இவரும் சின்ன வயது நண்பர்கள், ஒன்றா வளர்ந்தவங்க. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து அடுத்த தலைமுறை, கரெக்டா? அப்புறம் என்ன பிரச்சனை?
இல்லை, இப்போ இருக்க சீனியாரிட்டி ஆர்டரில் மகேஷ் அவருக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக இருக்குல்ல,
மகேஷ் அவர் திருச்சியில் அடுத்த கட்டமாக வராரு. நீங்கள் எப்படி வந்தீங்க? செல்வராஜின்னு ஒருத்தர் வந்து அவர் இல்லாமல் போய் தானே நீங்கள் வந்தீங்க.
ஓரம் கட்டிட்டு.
அதாவது என்ன சொல்லுவாங்க, முன்னோலை சரியாக அடுத்த ஓலை வரணுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்றைக்கி கிட்டத்தட்ட அமைச்சர் நேரு வந்து ஒரு பெரிய தூண் திமுகவுக்கு. நீங்கள் இப்போ இங்கே எப்படி சேகர் பாபு சென்னையில் ஒரு பெரிய தூணோ, அந்த மாதிரி அந்த திருச்சியில் தொடர் வெற்றி. நீங்கள் எந்த காலத்துலேயுமே அவர் வந்து இது கிடையாது. அந்த மாதிரி மாவட்டத்தில் இருக்கிற குறுநில மன்னர்கள் மாதிரி இன்றைக்கி நேருவுக்கு எதிராக வெளியில் வர்ற தகவல்கள்லாம் வந்து நான் அதிமுகலேருந்தா விட்றாங்க, இல்லை பிஜேபிலேருந்து வர்றதா? எந்த இவங்க ஆதரவு ஊடகங்கள் எதுவோ அதன் மூலியமாகவே நேருவுக்கு எதிராகவே செய்திகள் பரப்பப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நேருவை ஓரம் கட்டணும் அப்படின்றது தானே இது. இதெல்லாம் பற்றி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஒரு சைலண்ட்டாக இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. மூத்தவர்களை மற்றவங்களை ஓரங்கட்டுற ஏற்பாடு. கிட்டத்தட்ட துரைமுருகன் அவர் கிட்டத்தட்ட ஓரங்கட்டுற ஏற்பாடு நடக்குது. அப்போ இதெல்லாம் வந்து எல்லாருக்குள்ளேயும் முணுமுணுப்புகள் இருக்கும். இன்னும் இதை தாண்டி பல விஷயங்கள் சொல்லலாம்.
எல்லாம் அது ஒரு இதுதான், முதலாளித்துவ கட்சியில் உள்ள இது எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து அந்த கலைஞர் காலத்தில் அது கொஞ்சம் இதுவாக இருக்கும். எல்லா முதியோர்களுக்குன்னா அந்த அந்த சீனியாரிட்டிக்கான ஒரு மரியாதை இருக்கும். அவங்களோட கலந்து ஆலோசித்து அவர் அந்த இதை கொண்டு போவார். இப்போ அது குறைஞ்சிருக்குது. இப்போ நேருவே வந்து முதல்வர் கூட நிற்கிறாரு, போகிறார் வராருன்னா கூட அவருக்கான முக்கியத்துவன்றது மாதிரி பார்த்தா பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல, அவருக்கு எதிராக வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாநகராட்சியில் மேயர்களுக்கு எதிராக கவுன்சிலர்கள் தலைமையை மதிக்கிறதே கிடையாது. கவுன்சிலர்களை இவங்களால் கட்டுப்படுத்தவே முடியல.
திமுகவில் இந்த நடைமுறை புதுசாக பார்க்க முடியுது. திமுகவில் தலைமை ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோ பெருசாக குரல் கொடுக்க மாட்டாங்க.
13 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்த திமுகவில் இந்த மாதிரி சலசலப்புகள்லாம் வந்ததே கிடையாது. வந்தாலும் கலைஞர் அழைக்கிடுவார் அந்த மாவட்டத்துக்கு போனார்னா. ஆனால் ஆட்சியில் இருக்கிற கட்சி வெளிப்படையாக அப்படியே தெரியுது, கெஞ்சுறாங்க, கூட்டிகிட்டு போய் இன்ப சுற்றுலா கூப்பிட்டு போய் நம்பிக்கை தீர்மானத்தை தோல்வி அடைய வைக்கிறாங்க. இன்னொரு இதில் இந்த கோரம் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கிறாங்க, அதில் மேயரை காப்பாற்றுறாங்க. அதுக்கு பிறகு அந்த மேயரை காப்பாற்ற முடியல,
அமைச்சர் பெரிய கருப்பன் அவர் பகுதியில் ஒரு ஊராட்சி மன்ற சேர்மன் வந்து 1 to 1 டிபேட்டுக்கு கூப்பிட்றாங்க. எதிர்கட்சியில் இருக்கவங்க டிபேட்டுக்கு கூப்பிட்டு பார்த்துருக்கோம். சொந்த கட்சியில் ஒரு ஊராட்சி மன்ற சேர்மன் ஒரு மாநிலத்தில் இருக்க ஒரு துறை அமைச்சரை வந்து வாங்க 1 to 1 பேசுவோம், டிபேட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பப்ளிக் ஃபோரமில் மீடியாவில் பேசுகிறாங்க.
மீடியாவில் பேசுகிறாங்க. இன்னொருத்தர் அமைச்சர் நேருக்கிட்ட நான் உயிரோடு தான் இருக்கேன்னு Facebookல போடுறாரு.
எம்எல்ஏ லால்குடி எம்எல்ஏ போட்டு
இது மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் அப்படியே வருது.
இல்லை, அந்த லால்குடி எம்எல்ஏ விஷயத்தில் வந்து என்னென்னா 2011 திமுக மொத்தமாக திருச்சியில் வாஷ் அவுட் ஆகும்போது கூட வந்து அவர் ஜெயிச்சார்.
ஜெய்சார்
அப்பேற்பட்டவர் வந்து இன்னைக்கு நான் உயிரோட தான் இருக்கேன், என்னை மதிங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ
இப்போ கலைஞராக இருந்தால் டக்குன்னு அவரை தூக்கிடுவார், அவருக்கு ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட் கிடச்சிருக்கும். ஏன்னா இது மாதிரி ஆட்கள் தான் தளபதிகளாக மாறுவாங்க. இந்த தளபதிகள் தான் பெரிய மன்னர் சக்கரவர்த்தியை பாதுகாக்கணும். குறுநில மன்னர்கள் தான் சக்கரவர்த்தியை பாதுகாக்கணும். குறுநில மன்னர்களாக இல்லாத அளவுக்குலாம் போச்சுன்னா சிக்கலாகும். நான் முதலாளித்துவ கட்சியில் சொல்கிறேன், அந்த மாதிரி இந்த செட்டப்லாம் இருந்தால் ஆகணும். காங்கிரஸுக்கு அது இருந்தது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் குறுநில மன்னர்களாக முதலமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் இருந்தாங்க. போக போக அவங்கள போட்டு ரொம்ப இது பண்ணோன்னா டாமினேஷனு அது இதுன்னு போனோன்னா அவங்களே பிஜேபிக்கு போகிறது எல்லாம் போனோன்னு தான் இப்போ பிஜேபி எப்படி கிட்டத்தட்ட காங்கிரஸில் இருக்கிறவங்க பாதி பேர் அப்படியே இதுக்கு ஷிஃப்ட் ஆனது தான் விளைவு. அது இங்கேயும் நடக்கும். நீங்கள் இது வந்து இதான் சொல்கிறேன்னே, நீர் பூத்த நெருப்பு. ஆட்சியில் இருக்க எந்த கட்சிகிட்டையுமே பிரச்சனை வெளியில் வராது, எதுவுமே வெடித்து கிளம்பாது. ஏன்னா எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஆதாயம் அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் கம்முன்னு இருப்பாங்க.
இல்லை, இந்த ஒரு கருத்து வந்து கடந்த காலங்களே முன்வைக்கப்பட்டுச்சு. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எடப்பாடி இருக்கும்போது 4 வருஷம் பிரச்சனை இல்லை, முடிஞ்ச உடனே வெடிக்கும் அப்படின்னாங்க. முடிஞ்ச பிறகு வெடிச்சிச்சு அப்படின்னா அந்த 4.5 வருஷம் ஓபிஎஸ் வந்து எப்போ பிரச்சனை பண்ணிட்டு திருப்பி உள்ளே வந்து சேர்ந்தாரோ, துணை முதல்வர் வாங்கிட்டாரோ, அப்பயே வந்து கட்சி ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த கவர்மெண்ட் ரன் பண்ணாங்க. எங்கேயுமே அந்த இடத்துல ஒரு கட்சிக்குள்ளே எந்த முணுமுணுப்பும் இல்லை, ஊராட்சி மன்றம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் திமுகவில் அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனாலுமே இங்கே இப்போ ஆரம்பிக்குது இல்லை.
அதிமுகவில் வந்து முடிஞ்சு ஆட்சி முடிஞ்ச உடனே வெடிச்சது, எடப்பாடி தலைமையில் வெடிச்சது. அவர் ஹேண்டில் பண்ணிட்டார்.
தேர்தலுக்கே வெடிச்சிச்சு.
என்னென்னா எடப்பாடி மட்டும் இல்லை, எடப்பாடியை ஒட்டி ஒரு டீம் இருந்துச்சு. அவங்க எல்லாம் மாவட்ட செயலரில் கரெக்ட் பண்ணாங்க, அந்தந்த மாவட்டத்தில் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு டீமு ஓபிஎஸ் வெர்சஸ் இதுன்ற மாதிரி போச்சு. ஒரு வெடிப்பு வந்தது. ஓபிஎஸ்ஸால் பெருசாக சாதிக்க முடியல, அதனால் அது நின்று போச்சு. இங்கே இன்னொன்று, எடப்பாடி வந்து ஒற்றை தலைமை அப்படின்னு வச்சுட்டு இது பண்ணாலும் எடப்பாடி ஃபேமிலி இந்த மாதிரி ஒரு மோனோபோலியாக வந்து ஒரு பவர் பிரியல. அங்கேயும் அந்த எடப்பாடி அந்த வேலையை பண்ணாருன்னா உடஞ்சிரும். இங்கே அப்படி இல்லையே. இங்கே இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த பத்திரிகையில் சொல்கிறாங்க மூத்த அமைச்சர்கள் அதிருப்தியில் இருக்காங்க, இவருக்கு பவர் அவருக்கு பவர்னு. இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பவர்னு வரப்போ மற்றவங்க ஒன்றுமே இல்லையா நாங்களா, அப்போ நாங்கள் தேர்தல் டைமில் மட்டும்தானா அப்படின்ற மாதிரி வரும்பொழுது அது அந்த இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா? இதுதான் இந்த ரெண்டு கட்சிக்குள்ளே இப்போ இருக்கிற வித்தியாசம். இது மதிமுகலே இருக்குது. தலைவர் இப்போ இவர் திடீர்னு வெளிநாட்டில் படிச்சிருந்தாரு, இது பண்ணால் திடீர்னு குணம் ஆகிட்டாங்க, அப்போ நாங்களாம் என்ன அப்படின்ற முணுமுணுப்புகள் இருக்க தான் செய்யுது. அது எல்லா முதலாளித்துவ கட்சிகளும் அது இருக்கும். இதுதான் இன்றைக்கி நிலைமை.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.